ராதா, ராதா, உன்னையே கூப்பிடுறேன், காதுல வாங்குதே இல்லையா?
இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏன் இப்படி காலையில கத்திட்டு இருக்க? காலையில ஒரு காப்பியோ டீயோ போட்டு கொண்டு வரேன்னு பார்த்தேன். எவ்வளவு நேரம் நானும் அந்த ரூம்ல கட்டிலே உட்காந்து கிடக்குறது. காப்பியும் வரல, டீயும் வரல. அதை என்ன பண்றேன்னு நானே கிச்சன் வரலான்னு பார்த்துலாம் வந்தேன்.
இங்க வரீங்க, காப்பி வேணும் டீ வேணும்னா என்கிட்ட கத்தாதீங்க, உங்க அம்மாட்ட கத்தி கேளுங்க.
இவ்வளவு நாளே எங்க அம்மா தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னமோ நீ செய்யற மாதிரி பேசுற. பாவம் அவங்களும் எவ்வளவு வேலை செய்வாங்க. பொத குறைக்கு என்னையும் வேற பாத்துக்கிறாங்க.
அவங்க பையனை அவங்க பாத்துக்காம வேற யாரும் பாத்துக்கோங்களா?
சரியா, எங்க அம்மா வீட்டு வேலையும் பாத்துக்கிட்டு என்னையும் பாத்துக்கிட்டு ஏற்கனவே வயசான காலத்துல முடியாம இருக்காங்க. இப்போ ராத்திரி வேற அவங்களுக்கு ஜுரமா அடிச்சு கிடந்து. காலையில நீயாவது வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருக்காமல, வாசல் எல்லாம் இருக்காம அப்படியே அசிங்கமா கிடக்கு. ஒரு காப்பியோ டீயோ போட்டு வந்து அவங்க கையில கொடுத்தா கூட குடிச்சிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் தெம்பா இருந்திருக்கும். ஆனா நீ என்னன்னா எதுவுமே கண்டுக்காம அமைதியா உட்காந்துருக்க.
எல்லாம் என் நேரம். ஏற்கனவே தலைவலியில முடியாம கையில தலை வச்சுட்டு உட்காந்து கிடக்கேன். யாராச்சும் காப்பி போட்டு தந்தா நல்லா இருக்கும்னு நானே யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இதுல நான் உங்களுக்கு போட்டு தரணுமா? எங்க அம்மா வீட்டுல இருக்கையில நான் ஒரு வேலையும் செய்யல.
இது ஒண்ணும் உன் அம்மா வீடு இல்ல, மாமியார் வீடு, மறந்துடாத.
ஆமா, மாமியார் சாமியார்.
என்ன பேச்சுல ஒரு மாதிரியா இருக்கு. எங்க அம்மா உன்னை மாமியார் கொடுமையா பத்துறாவோ? வந்த நாள்ல இருந்து நீ தான் அவங்களுக்கு கொடுமை கொடுத்துட்டு இருக்க. அவங்க எங்கேயாச்சும் உன்னை கொடுமை கொடுத்துருப்பாங்களா? அவங்களுக்கு நீ இது வரைக்கும் ஒரு காப்பி கூட போட்டு கொடுத்தது இல்லை. எல்லா வேலையும் அவங்க தானே செய்யறாங்க. உன்னை அவங்க ஒரு மகன் மாதிரி நினைச்சு எல்லா வேலையும் செஞ்சா நீ அவங்களுக்கு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிற.
இந்த பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க. உங்களுக்கு தான் கையை காலை ஒழுங்கா சரியாகல. உங்களை யாரு அதுக்குள்ள கிளம்பி வர சொன்னது? இந்நேரத்துக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்தா காலை டிஃபனே சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். இங்க ஒரு காப்பிக்கு அடுத்தவங்க கிட்ட கையாண்ட வேண்டிய நிலைமையில கிடைக்கும். எல்லாம் ஏன் தலை ஈத்து சொல்லணும். அவசரப்பட்டு வீட்டுக்கு போற வீட்டுக்கு போறேன்னு உடனே கிளம்பி வந்துட்டீங்க. உங்க உடம்புக்கு தான் இன்னும் சரியாகாம கிடக்கல. அதுக்குள்ள உங்களை யாரும் இங்க வர சொன்னது? இங்க வந்தாலும் வந்தது உங்க அம்மா உடனே உங்களை கவனிச்சுக்கிற மாதிரியா எல்லா வேலையும் ஈத்து போட்டு செய்யற மாதிரி நாடகம் ஆடிட்டு கிடக்காங்க. என்னமோ நான் தான் கெட்ட மாதிரி காமிச்சிட்டு கிடக்காங்க.
இன்னும் ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் உன் வாயில ஒரு பல்லு கூட இருக்காது, ஞாபகம் வச்சுக்க. ரோசி குட்டி, அப்பா அம்மாவும் சும்மா பேசிட்டு இருக்கோம் தெரியா? நீ போய் உள்ள விளையாடுக்கன்னு போ. இங்க பாரு, என்ன சொன்ன? எங்க அம்மா வீட்டுல இருந்தா நல்லா இருக்குமா? அதுக்கு எதுக்கு நீங்களா கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷ வீட்டுக்கு வரீங்கன்னே தெரியல. உங்களுக்கு உங்க அம்மா வீடு தான் பிடிச்சிருக்குன்னா அங்க கல்யாணம் பண்ணிக்காம கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியதானே? புருஷ வீட்டுக்கு வந்தா மட்டும் உங்களுக்கு ஏன் பிடிக்காம போகுது, கசக்குது? இங்க பாரு, நீ வேணா உங்க அம்மா வீடே கதின்னு கிடக்கலாம். அதே மாதிரி தான் ஆம்பளைங்க நாங்க எங்க அம்மா வீடே கதியேன்னு கிடக்கும். எங்களுக்கு இங்க இருந்தா தான் நல்லா இருக்கு. எத்தனை நாளைக்கு அங்க இருக்க முடியும்? அவங்களுக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு முதல்ல நினைக்கணும். அதை விட்டுட்டு அவங்க காசெல்லாம் சுரண்டி திங்கணும்னு நினைக்க கூடாது. உனக்கெல்லாம் யாரு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழணும், அதுதானே உன் நினைப்பு. அதுக்காக தான் நீ இப்படி பேசிட்டு கிடக்க.
ஆமா, உங்களை பத்தி வரைக்கும் நான் பணம் பேய்தானே அப்படி இருந்துட்டு போனேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா பணம் இல்லாம இந்த உலகத்துல ஒண்ணு சாதிக்க முடியாது. உங்களை மாதிரியா 2 லட்சத்தை தூக்கி அப்படியே எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு வருவா? நம்ம ஒரு பெட்டு பட்டை பிள்ளை பெத்து வச்சிருக்கோம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இந்த காலத்துல ஒரு பவுன 1 லட்சம் விக்கு, நீங்க 2 லட்சத்தை அசால்ட்டா தூக்கி கொடுத்துட்டீங்க.
அடிச்சு வாய் முடு. இதே மாதிரி அவங்க நினைச்சிருந்தா இன்னைக்கு நான் உன் முன்னாடி உயிரோட இருந்திருக்க முடியாது. அவங்க பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துதானே இனி என்னை காப்பாத்திருக்காங்க. உனக்கு என்ன கவலை? கட்டின புருஷன் உசுரோடு இருந்தா என்ன, உள்ளாட்டி என்ன? உனக்கு வேண்டிய பணம் இருந்தா போதும், அப்படித்தானே?
என்னங்க
நான் சொன்னது உண்மைதானே? நீ கத்துறதுனால அது இல்லைன்னு ஆயிடாது. இந்த பாரு, என்ன செய்யணும், எப்ப செய்யணும், ஏது செய்யணும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ என்கிட்ட சொல்ற வேலை வச்சுக்காத. இது உன் வீடு தானே, இங்க இருக்கிற வேலை இனிமேட்டு நீ தான் செய்யணும். எங்க அம்மா என்னைய பாத்துக்கூடாது, அவங்க தான் வீட்டு வேலை காட்டு வேலைன்னு எல்லா வேலையும் நீ தான் இனிமேட்டு இழுத்து போட்டு செய்யணும். இப்ப முதல் வேலையை போய் அடுப்படியில எல்லாருக்கும் காப்பி போட்டு கொண்டா பா.
என்ன இது வரைக்கும் குரல் உசுத்தி பேசாத மனுஷன் இன்னைக்கு இவ்வளவு சத்தமா பேசுறான்னு பாக்குறியோ? இனிமேட்டு இப்படிதான் நீ வேலை செய்யலனா இப்படிதான் நடக்கும் பாத்துக்கியா. இதுக்கு மேலேயே நடக்கும். அடுத்து உங்களை குறை சொல்லிக்கிட்டு தெரியாம உன் மேல எந்த குறையும் வராம பாத்துக்க. போ ஒழுங்கா. இவ்வளவு இப்படிதான் சத்தம் மட்டும் அடக்கணும், அப்பதான் சைலண்டா போவா. இனிமேட்டு இதுதான் இவளுக்கு பனிஷ்மெண்ட். அடடா, காலையிலே இட்லியும் சிக்கன் குழம்புமா? ஆமாப்பா, ஊர்ல இருந்து நீங்க வந்திருக்கீங்களே, அதை கறி எடுத்து செய்ய சொன்னேன். அது சரி, யாரு சமையலு?
ஆமா, எல்லாம் ஏன் மருமக சமையல் இல்லையா? அவ தான் உங்களுக்கு கண்டி சுடி சுடி இட்லியும் சிக்கன் குழம்பு வச்சிருக்கா. சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சமையல் டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
அதுக்கு என்ன சொன்னா போச்சு, ஒரு சாப்பாடு பார்க்கும்போதே தெரியும் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இது பார்க்கும்போதே தெரியுதுல, நாக்கு நவரசமும் அடியும் மட்டும் அந்த அளவுக்கு ருசியா இருக்கும்னு மனமும் தெரியுது, பாக்குற பார்வையிலும் இருக்கும்ல. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே பதில் சொல்றேன். அடடா, ஆஹா, ஓஹோ, அருமை, பேஸ் பேஸ்.
அத்தை என்ன சொல்றீங்க? பேசா?
ஐயோ அது இல்ல மருமவளே, சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். ஆமா, உனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு நினைச்சேன். நீ அன்னைக்கு கூட ஒழுங்கா சமைக்கலையே, இப்ப எப்படி இவ்வளவு நல்லா சமைச்சிருக்கியா?
அது எல்லாம் அத்தை கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சொன்ன டிப்ஸ் வச்சு நானும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே கத்துக்கிட்டேன் தாத்தா.
வீட்டுக்கு வந்த மருமவ இப்படிதான் இருக்கணும். வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும். இப்பதான் நீ இந்த வீட்டோட மருமவளா இருக்கேன். என் மனசு நிறைஞ்சு போச்சு பாத்துக்க. நான் இங்க வந்ததுக்கு காரணமே நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு பாத்துட்டு போலந்தே வந்தேன். அதே மாதிரி மனசு நிறைஞ்சு போச்சு, இப்போ வவுரும் நிறைஞ்சு போச்சுல. நீ செஞ்சிருக்கிற சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு மருமவளே. இதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு வந்தப்போ உனக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி வந்தேன். நீ எப்படி இந்த வீட்டு வேலை செஞ்சு எல்லாரும் மனசுல எப்படி இடம் பிடிக்கிறியோ அதுக்கு ஏத்த மாதிரி நான் உனக்கு பரிசு தரணும்னு நினைச்சேன். ஆனா அப்போ எது நடந்து போச்சு. ஆனா இப்போ இங்க நடக்கிறதுல பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்குன்னு வாங்கிட்டு வந்த அந்த வைர நெக்லஸ் அப்படியே என் பேக்குள்ளதான் வச்சிருக்கேன். அது உனக்கு தான் சொந்தம். நான் இப்பவே போய் கொண்டாந்து தாரேன்.
ஐயோ தாத்தா வேண்டாம்.
ஏம்மா கண்ணு வேண்டான்னு சொல்ற? ஓ, சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தர சொல்றியா?
இல்ல தாத்தா, எனக்கு அந்த நெக்லஸே வேண்டாம் வேண்டாம்.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. அந்த வைர நெக்லஸை எப்படியாச்சும் அடைஞ்சே தீரணும்னு அன்னைக்கு சொன்னா, அதனால தானே தாத்தா கிட்ட அன்பா நடந்துக்கிற மாதிரி நடந்துட்டு இருந்தா. ஆனா இப்ப என்னடா அவரே கொடுக்கும்போது இவ வேண்டாம்ல சொல்றா. என்ன ஆச்சு இவளுக்கு? எம்மாடி மறி குழந்தை ஏமா வேண்டாம்னு சொல்ற? எங்க அப்பா கொடுக்கும்போது வாங்கிக்க. அந்த மனுஷன் இருந்தா ஒத்த பைசா கூட புடுங்க முடியாது பாத்துக்க. அடேய் எப்பா இல்லப்பா, நீங்க கஞ்சன்னு சொல்ல வரல, காசு பணத்தை வீணா செலவு பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்வீங்களே, அதுதான் நான் அப்படி சொன்னேன். ஆமாம்டா, வீணா செலவு பண்ணதான் கூடாது. சேர்த்து வைக்கிற காசெல்லாம் எதுக்கு எதுக்குன்னு வீணா செலவு பண்ணா பிற்காலத்துக்கு எப்படி உதவான்? ஏம்மா நீ சொல்லு, ஏன் வேண்டான்னு சொல்ற? ஒருவேளை அது உனக்கு பிடிக்கலையோ, வேற ஏதாவது வாங்கி தரவா?
இல்ல தாத்தா, எனக்கு எதுவும் வேணாம். எனக்கு எந்த பணமோ நகையோ எதுவுமே தேவையில்லை பாத்துங்க. முன்ன நீங்க சொன்னப்போ எனக்கு அது மேல கொஞ்சம் ஆசை இருந்துச்சுதான், நான் ஒத்துக்க இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போ எனக்கு அந்த மாதிரி ஆசைலாம் எதுவும் இல்ல. நல்லபடியா வாழணும், அது ஒரு ஆசை மட்டும் எனக்கு.
அதுக்கு முதல்ல புருஷனோட சேர்ந்து வாழணும், புருஷன்கிட்ட நல்லபடியா சிரிச்சு பேசணும். நீ தான் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறிய. நீ சொன்ன பதில கேட்டு எனக்கு இன்னமும் சந்தோஷமா அதிகமாயிடுச்சுமா. உன் மனசை போல நீ எப்பவுமே சந்தோஷமா இருப்பே. இருந்தாலும் உனக்குன்னு வாங்கினது இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவங்களுக்கு நாங்க எங்க சார்பா ஏதாவது வாங்கி கொடுப்போம்ல. இந்த உன் அத்தைக்காரிக்கிட்டே கேளு, அவளுக்கும் நாங்க ஒரு பரிசு வாங்கி கொடுத்தோம் எங்க மனசுல நல்லபடியா இடம் முடிச்சதுனால. இப்ப நீ எங்க மனசுல இடம் முடிச்சுட்டே, நீ வேண்டாம்னு சொன்னாலும் நான் அப்படியே விட்டுருவனா? அதனால அந்த வயிறு நெக்லஸ் நீ வாங்கிக்கிட்டு ஆகணும் பாத்துக்க. இது இந்த தாத்தாவோட கட்டல அம்பிட்டுதே. இதுக்கு மேல நீ எதுவும் பேசக்கூடாது, புரிஞ்சுதா?
மாறி குழந்தை, மாமாவை எதிர்த்து பேசாதே. அவரு ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டாரு. சரின்னு சொல்லிட்டு. சரிங்க தாத்தா.
இது நல்ல பிள்ளைக்கு அழகு. சரி சரி, நீ சமைக்கிறது நல்லா இருக்கு பாத்துக்க. இன்னும் 4 இட்லி கூட எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்டு போறேன். சீக்கிரம் எல்லாருக்கும் இட்லியை வை, நானும் சாப்பிடுறேன்.
சரி தாத்தா, இதை வைக்க.
என்னது இது, நியூஸ் பேப்பர்னு போட்டுருக்க தவிர ஒரு நல்ல நியூஸும் இல்லை. இதெல்லாம் எதுக்கு படிக்கணுமோ, படிக்கவே கூடாது போல இருக்கு.
தம்பி,
அடடே, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. மாப்பிள சரோசா சீக்கிரம் வாமா, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க. காலையில ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா?
ஆமா ஆமா, எல்லாம் விசேஷங்க. என் மகன் மாசமா இருக்கான்னு இந்த மனுஷன்கிட்ட சொன்னேன். அவருக்கு கையை ஒடல கால் ஒடல, உடனே மகளை பார்க்கணும்னு புறப்பட்டு வாடி சொல்லிவிட்டாரு. ராத்திரி தான் சொன்னேன், ராத்திரியே புறப்பட்டு போலாம்னு சொல்லிவிட்டாரு. நான் தான் தூங்குறவங்கள நடு சாமத்துல போய் எழுப்ப வேண்டாம், காலையில போலாம்னு சொன்னேன்.
மாமா அத்தை வாங்க, எப்ப வந்தீங்க? இப்பதான் மாப்பிள்ள வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இவ்வளவு காலையில இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கீங்க, என்னாச்சு மாமா? ஏதாவது?
அட என்ன மாப்பிள்ள ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நீங்க தானே காலையில நேரத்தோட வந்து சரசாவா வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லி சொன்னதா சரசா போன போட்டு சொன்னாலே.
என்ன நான் சொன்னனா?
அப்பா அம்மா போலாமா?
சரோஜா என்ன இதெல்லாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இவ்வளவு காலையில உங்க அப்பா அம்மா வர வச்சிருக்க. நீ என்னடா கிளம்பி வந்தீங்க நிக்க? என்ன நடக்குது இங்க?
இங்க பாருங்க, இதுக்கு மேல என்னால உங்களோட இருக்க முடியாது. உங்களுக்கு உங்க அக்கா குழந்தையோ உங்க அக்கா வந்து முக்கியம். அதனால நான் இந்த வீட்டை விட்டு போனாலும் உங்களுக்கு எந்த கவலையும் இருக்க போறதில்ல. அதான் எங்க அப்பா சொல்லி எங்க அம்மா வர சொல்லி நான் இப்பவே கிளம்புறேன். இனி நீங்க உங்க அக்காவையும் உங்க அக்கா குழந்தைய நல்லா பாத்துக்கங்க. என்னை என் குழந்தைய எனக்கு பாத்துக்க தெரியும்.
சரோஜா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நானும் உன்னை வீட்டை விட்டு வெளியே போத்தனே. உங்க அம்மா தானே சொன்னாங்க ரெண்டு பேரும் மாசமா இருக்கிறவங்க ஒரே வீட்டுல இருக்க கூடாதுன்னு. அவங்க சொல்றதுக்கு இப்ப என்கிட்ட சண்டை போடுற? இங்க பாரு, நீ எங்கேயும் போத்தாலும் உள்ள போ. அவங்க கிட்ட நான் பேசி எப்படியா சமாளிச்சுக்கிறேன். வீட்டுல வேலை செய்யறதுக்கு நம்ம ஆள் வச்சுக்கிடுவோம். அவங்க வந்து எல்லா வேலையும் செய்வாங்க, சரியா? நீ எந்த வேலையும் செய்தாலும் இங்கே ரெஸ்ட் எடு. இன்னும் ஒரு 2-3 நாள் நம்ம செக்கப் போகணும், மறந்துட்டியா?
எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. நான் போய் செக்அப் பண்றதுக்கு எங்க அம்மா கூட்டிட்டு போய் பாத்துக்கிறேன். உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை. இனிமேல் எனக்கு தேடி வராதீங்க சொல்லிவிட்டேன். உங்க அக்காவையும் உங்க அக்கா குழந்தையும் பாத்துக்கிடுங்க. வேலைக்கு ஆள் வச்சா என்ன, வைக்காட்டி எனக்கு என்ன? அவங்கள வீட்டை விட்டு போக சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு வராது. ஆனா என்ன மட்டும் எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விடுவேன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? உங்களுக்கு அப்ப எவ்வளவு கொழுப்பு இருக்கும் சொல்லுங்க. உங்களுக்கெல்லாம் கூட இருக்கும்போது அருமை தெரியாது. பிரிஞ்சு போனா உங்களுக்கு அதோட வலியும் வேதனை தெரியும். நல்லா அனுபவிங்க. நான் இதுக்கு மேல இங்க இருக்க மாட்டேன். செக்கப்புக்கு நான் எங்க அம்மா கூட்டிட்டு போய்க்கிறேன். நீங்க ஒண்ணும் வர தேவையில்லை.
சரோஜோ,
அப்பா அம்மா போலாமா? காலையில கிளம்புனாத்தே, இல்லாட்டி அப்புறமா டிராபிக் ஆயிடும். வீட்டுக்கு போறதுக்கு மத்தியானம் ஆயிடணும்.
அதுவும் வாஸ்தவம் தான். அதுக்காக தானே காலையில வந்திருக்கோம். சரி கிளம்பு போவோம். சரிங்க மாப்பிள்ள, அப்ப நாங்க கிளம்புறோம். மாமா அது வந்து சரோஜாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனோம்.
ஒண்ணும் பரவாயில்லையே, உங்களுக்கு ஏற்கனவே வேலை அதிகமா இருக்கும். எங்க அம்மா எங்களை அழைச்சிட்டு போவாங்க, அப்படித்தானேமா? அதுவும் வாஸ்தவங்க. ஏற்கனவே 2-3 நாள் லீவ் போட்டீங்களாமே. சரோசா சொன்னா மாப்பிள, நீங்க வேலையை பாருங்க, நான் அவளை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன்.
வந்தது வராதமா எதுவுமே சாப்பிடாம கிளம்புறீங்களே, இருக்கு சாப்பிட்டு போவீங்க.
அட எதுவும் வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும். நாங்க எப்பவும் நேரம் கடந்து தானே சாப்பிடுவோம். அதனால எங்களுக்கு இவ்வளவு காலையில சாப்பிடல எதுவும் வேண்டாம். நாங்க கிளம்புறோம். சரசம்மா மாமா மாப்பிள்ள போயிட்டு வரோம் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள இவ்வளவு கோவமா இருக்கான்? அந்த பிள்ளை நடனா எதுவும் பேசாம போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம அது பாட்டுக்கு போகுது. என்ன நடக்குது இங்க?
இவ்வளவு கொழுப்பு இவளுக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இவ பாட்டுக்கு பொட்டியை தூக்கி விட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. ராத்திரி ஏதோ கோவத்துல பேசிவிட்டேன், அதுக்குன்னு காலையில சமாதானப்படுத்தலாம்னு பார்த்தா அதுக்குள்ளார என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஊருக்கு போறதுக்கு சம்மதம் கேட்காம இவ பாட்டு கிளம்பி போயிட்டாலே இவள.
மாப்பிள்ள
மாமா சொல்லுங்க மாமா.
என்ன மாப்பிள்ள சரோசா பாட்டுக்கு எதுவும் பேசாம அமைதியா போகுது? உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா? இவ்வளவு சீக்கிரமா வந்து அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போறாங்கோ, ஏதாவது பிரச்சனையா மாப்பிள்ள?
தம்பியா எங்களுக்குள்ளயா? சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்? அப்படிலாம் இல்ல. என் மாமியார் தான் சொன்னாங்க, அக்காவும் மாசமா இருக்குல்ல, சரசாவும் மாசமா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்க கூடாதான், அதனால கொஞ்ச நாளைக்கு யாராச்சும் ஒருத்தர் வெளியே இருக்கணும்னு சொன்னாங்க. அதே சரசா வந்து அவங்க அப்பா அம்மா அழைச்சிட்டு போறாங்க.
ஓ அப்படியா? நான் கூட என்னமோ எதுவும் பயந்து போயிட்டேன். சரி மாப்பிள்ள, நானும் போய் குளிச்சுட்டு கடைக்கு கிளம்புறேன். இன்னைக்கு வேற அந்த புதுசா வந்திருக்க பையன் கடைக்கு லீவா, அதனால நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆ சரிங்க மாமா, நான் கூட ஆஃபீஸ் கிளம்புறேன். ஏற்கனவே 2-3 நாள் லீவ் போட்டாச்சு. இன்னைக்கு அது கொஞ்சம் சீக்கிரமா போகணும். வேலை வேற நிறைய அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி மாப்பிள்ள, வா போவோம்.
என்கிட்ட கோச்சுக்கிட்டு பொட்டி தூக்கிட்டு பிறந்து வீட்டுக்கு போற. ஓடி போ. போய் நீ என்ன பண்ற நானும் பாக்குறேன். உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி பண்ணுவேன்? உனக்கெல்லாம் உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருந்தா அருமை தெரியும். போ போ, நல்லா அனுபவிப்பேன்.